Hi viewers, welcome back to our channel. இந்த வருடம் மாசி மகம் எப்போ வருது, அதனால் நம்மளுக்கு என்ன பலன், அந்த பலன் நம்ம எப்படி வீட்டிலேயே பெறலாம் என்று இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். எல்லா நட்சத்திரங்களிலும் மகம் நட்சத்திரம் மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த நட்சத்திரம் தான் பலவிதமான தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய சிறப்பான நட்சத்திரமாகும். அதிலும் மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணையும் போது நம்மளுக்கு இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த நாளில் நம்ம மாசி மாதம் நாளாக கொண்டாடப்படுகிறோம். இந்த நாளில் தான் நம்ம அனைத்து தெய்வங்களையும் நம்மளோட முன்னோர்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். மாசி மகத்தன்று நதிகள், கடல்கள், குளங்கள் ஆகியவற்றை நம்ம நீராடிய நாள் புனித பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நம்மளுக்கு மாசி மகம் நாளாக வருகிறது. வர்ண பகவானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்கு தான் சிவபெருமான் அருள் அளித்தார். அந்த அருள் அளித்தார் நாள் தான் இந்த மாசி மகம் என்று போற்றப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் நம்ம எந்த புனித நீரில் நம்ம குளித்தாலும் நம்மளுக்கு எல்லா தோஷமும் நீங்குது. மற்ற இடங்களில் செய்த பாவங்களை போக்குவதற்கு எல்லாரும் கங்கை சென்று நீராடுவாங்க. ஆனா இந்த நாளன்று நம்ம கும்பகோணம் மகாமகம் குளத்தில் குளித்தால் எல்லா பாவங்களும் போகும். இது அந்த கங்கையை விட சிறப்பு வாய்ந்தது. கங்கை, யமுனை, கிருஷ்ணா, கோதாவரி, நர்மதா என 9 நதிகளுக்கும் நம்ம போக முடியலனாலும் நம்ம வீட்டிலேயே இந்த பலனை எப்படி பெறலான்னு இப்ப நம்ம பார்க்கலாம். மாசி மகம் அன்று நம்ம எழுந்தவுடன் பல் துவக்கி முகம் கழுவி விட்டு ஒரு செம்பு முழுவதும் நீர் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அது பிளாஸ்டிக் அல்லது எவர் சில்வராக இருக்கக்கூடாது. பித்தாளை, செம்பு, மண் என இதுல ஏதாச்சும் ஒண்ணு நம்ம பயன்படுத்திக்கணும். செம்பில் நீர் நிரப்பிய பின்பு அந்த நீரில் வாசனை பொடி ஏதாவது போடணும். அப்படி இல்லைன்னா சிறிய மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் தூள் ஆகியவற்றை கலந்து அது மீது 2 பூக்களை போட்டு பூஜை அறையில் வைக்கணும். அதை பூஜை அறையில் வைத்த பின்பு கங்கை, யமுனை, நர்மதா, காவேரி ஆகிய எல்லா நதிகளுக்கும் எங்களால் நேரில் வந்து உங்களை தரிசித்து நீராட முடியாது. அதனால் நீங்கள் எங்கள் வீட்டில் உள்ள இந்த செம்பு தண்ணீரில் எழுந்தருளி புனித நீராடிய பலனை எங்களுக்கு அருளி எங்கள் பாவங்கள் தோஷங்கள் நீக்கி அருள வேண்டும் என்று நம்ம மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வேண்டிய பிறகு அந்த தண்ணீரை உங்க தலையில் சிறிதளவு தெளித்து குளிக்கலாம், அல்லது நீங்க குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். இந்த மாதிரி செய்தால் நம்ம 9 நதிகளில் குளித்த பலனை நம்ம வீட்டிலேயே பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.